அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான வாழ்க்கை பலன்கள் தான் பார்க்க போகிறோம் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்போது துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அந்த ராசியோட சிம்பிள் வந்து தராசு நியாயம் தர்மம் உண்மை சத்தியம் சமம் இந்த மாதிரி எண்ணத்தை குறிக்கக்கூடியது ஸோ துலாமில் பிறக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே சம தர்மம் ஒரு நியாயமாக இருக்க விஷயத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் இப்போது ஃபேமிலியில் அப்பா அம்மா ஏதாச்சும் தப்பு பண்ணாலுமே திருப்பி கேள்வி கேட்கக்கூடியவங்க துலாம் ராசி நீங்கள் பண்ணது தப்பு தானே நீங்கள் பண்ணது சரியா என்ன குறை சொல்கிறீங்களே நீங்கள் செஞ்சது சரியா அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலோடைய கேள்வி கேட்குறவங்க துலாம் ராசி அன்பர்கள் இது வந்து ஆண் பெண் இரும்பாலருக்குமே உண்டு தன்னுடைய இனத்தின் மேலே அதிகமாக பாசம் உண்டு சுக்கிரனுடைய ராசி வந்து தன்னுடைய இனம் அதாவது தன்னுடைய அப்பா அம்மா சகோதரர்கள் உறவுகள் எல்லாரையும் ரொம்ப நெருக்கமாக அன்பாக பார்க்கக்கூடியவங்க இருந்தாலும் தப்பு பண்ணால் கேள்வியை படார்னு கேட்பாங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க துலாம சேர்ந்த ஒரு நண்பர்கள் எப்படி இருக்காங்க நட்பு வட்டாரத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லாருக்கிட்டேயுமே பழக்குவாங்க காற்று தத்துவ ராசி அதிகமாக கூட்டம் வச்சிருப்பாங்க நிறைய பெரிய க்ரௌடு மேல்தட்டு மக்கள் அழகானவங்க அறிவானவங்க திறமையானவங்க பலமானவங்க புக்தியானவங்க எல்லாருக்கிட்டேயும் நட்பு வச்சுருப்பாங்க ஆனால் துலாமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோக் பண்ணுறவங்க ஏன்னா இவங்க தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்லாம் அவங்க நினைக்கவே மாட்டாங்க நல்லா சகஜமாக எல்லாருக்கூடையும் பழக வைக்கிறவங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடியவங்க காற்று தத்துவர் ஆசையாக இருக்கிறதால ரொம்பவே வேகம் ஸ்பீடு வேக வேகமா ஒரு விஷயத்த பண்ணுவாங்க வேகத்தோட ஆற்றலோட ஒரு விஷயத்த செயல்பட அவங்களுடைய எண்ணம் இருக்கும் இயற்கையாகவே உடல் அழகு பெற்றவங்க உடலும் முகமும் ரொம்ப வசீகரமாக அழகான கூந்தல் இதெல்லாம் பெற்றவங்க பெண்களாக இருந்தாலும் ரொம்பவே அழகா இருப்பாங்க ஆண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு உடல் வசீகதம் நல்லா இருக்கும் துலாமை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சுக்கிரனுடைய ஒளி வீசக்கூடிய ஒரு ஆசையாக இருக்கிறதால பணம் சம்பாதிக்கிறது பொருள் சேர்க்கறது சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்றது ஹாப்பியை சுர்த்திக்கிட்டே இருக்குது ஹாப்பினஸ்க்காக என்னென்னலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க அட்வென்ச்சர்ஸ் டூரு ஃபாரின் ட்ரிப்பு ட்ராவல் பண்றதை விரும்புறது எல்லாமே துலாம்பு ராசிக்கு உண்டு துலாமை பொறுத்த வரைக்கும் பெரிய சீக்கிரட்டான லைஃப்லாம் ஒன்றுமே கிடையாது ரொம்ப நேர்த்தியா இருக்கக்கூடியவங்க நீ இதை செஞ்சா நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம தர்மத்தை போதிக்கக்கூடியவங்க உண்மையான நட்பு இருக்கா அதுக்கு வந்து இவங்களும் பிரதிபலனை காட்டுவாங்க உண்மையான அன்பு இருந்தா அதுக்கும் பிரதிபலனை இவங்க காட்டக்கூடியவங்க துலாம் வந்து அந்த தராசு நியாயத்தை எப்பயுமே மெயின்டைன் பண்ணுவாங்க லைஃப்ல வந்து எங்கெல்லாம் இம் இம்பேலன்ஸா இருக்கோ இது பண்ணால் நம்மளுக்கு சரி இது பண்ணால் சரி இல்லை அப்படின்னா அது சரி பண்ண முயற்சிகிட்டே இருப்பாங்க வாழ்க்கை ஃபுல்லாக இந்த குறையும் இன்னும் சரி பண்ணலை அந்த குறையும் இன்னும் சரி பண்ணலை இதை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உடையவங்களாக இந்த துலாம ராசிக்காரங்க இருக்காங்க துலாமை பொறுத்த வரைக்கும் பர்சனல் லைஃப்பில் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணணும் நம்ம லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் நம்மளுக்கு பிடிச்சவங்க தான் கல்யாணம் பண்ணணும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆணாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை பிடிச்சி அந்த பெண்ணோட பழகின பிறகு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் உடையவங்க காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசி காதல் சந்தோஷம் இனிமை இளமை இதற்குண்டான சக்திகள் எல்லாமே துலாம் ராசிக்கு உண்டு துலாமை சேர்ந்தவங்க தான் விரும்பிய ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள மிகவும் விருப்பமுடையவராக இருக்காங்க அது மாதிரி அவங்களுக்கு அமையுமா அமையக்கூடிய பிராப்தம் இருக்கானா பெரும்பாலும் துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப பெரிய ஃபெயிலியர் கொடுக்கறதில்ல அந்த சில கம் கம்ஃபர்டபிள் செலக்டிவாக நீங்கள் யாரை செலக்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து இருக்குது சுக்கிரனுடைய ராசியில் பிறந்தாலே குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிறாங்க இப்போது துலாமில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்னா ஒரு ஆண் வந்து துலாம் ராசியில் ஒரு ஃபேமிலியை நடத்துகிறாருன்னா அந்த ஃபேமிலி வந்து கம்ஃபர்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம் அப்போது பொருளாதார ரீதியாக எந்த கஷ்டமும் கிடையாது எப்படியாச்சும் இவங்க பணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிகமாக மைண்டில் வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறாங்களா நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சூப்பராக பிஸ்னஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக இவங்களுக்கு லாபம் இருக்கும் கவர்மெண்ட்லேயும் இவங்களுக்கு ஆதர் கிடைக்க ஆரம்பிக்கும் துலாம் வந்து அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க நீதித்துறையில் வந்து நீதி அரசர்கள்லாம் துலாமில் இயற்கையாக இருக்காங்க ஏன்னா சனி உச்சம் பெற ராசி சனி உச்சம் பெற ராசியாக இருந்தால் நியாயம் வழங்குறது தீர்ப்பு வழங்குறது நடுநிலையாக இருக்கிறது ஒரு விஷயத்தை நடுநிலையாக ஒரு வாக்கு கொடுக்கறது இதெல்லாம் வந்து துலாமுக்கு இயற்கையாகவே இருக்குது மீடியா ஃபீல்டுலேயும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் இருக்குது காரணம்னா சுக்கிரனுடைய ராசியாக இருக்கிறதால நடிகர்கள் நடிகைகள் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு இல்லை எந்த விதமான ஆர்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட்டு ஓவியம் வரைகிறதுல கூட இவங்க சிறப்பாக இருக்க இருக்காங்க அழகாக தன்னுடைய கை வண்ணத்தால் ஓவியங்கள் வரையக்கூடியவங்களாக இருக்காங்க பெண்கள்லாம் வந்து இன்னும் கவர்ச்சிகரமான உடை அ கூட துலாமில் இருக்காங்க அட்வான்ஸாக லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ அந்த லேட்டஸ்ட்டு ஃபேஷன்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அடாப்ட் பண்ணிப்பாங்க அதன் வழியில் செயல்படுவாங்க ரொம்பவே டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை டீல் பண்ணுவாங்க உலகத்தோடைய அடுத்தடுத்து நகர்வை ஏற்றுக்கக்கூடியவங்க அப்படின்னா உலகம் மாறிக்கிட்டே இருக்கு நான் மாற்றத்தை விரும்பாதவன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க மாற்றம் வந்தால் பரவாயில்லையே மாற்றம் நல்லது தானே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க இதெல்லாம் துலாம் ராசிக்கு பெரிய அட்வான்டேஜா நம்ம பார்க்குறோம் எப்பயுமே கூட்டத்தோடு இருக்கணும்னு நினைப்பாங்க புகழ் நிறைய வேணும்னு நினைப்பாங்க சந்தோஷங்களை விரும்பக்கூடியவங்க மற்றவங்களையும் மகிழ்ச்சி பண்ணுவாங்க நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க கவனிப்பாங்க பணத்தை செலவழிப்பாங்க பணத்தை செலவு பண்ணுறதால தான் சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு எடுத்துப்பாங்க இதெல்லாம் துலாம் ராசிக்கு உண்டு இது மாதிரி நிறைய குவாலிட்டி இருக்குது துலாமில் பிறந்த ஒரு பெண் குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்துவாங்க அவங்களுக்கு இயற்கையாகவே செல்வ பலம் உண்டு துலாம் ராசியை சேர்ந்த பெண்கள் திருமணம் செய்தால் செல்வம் சுருக்கும் அப்படின்றது ஒரு நல்ல விதி அப்போ பணம் நிறைய கிடைக்கும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் கண்ணாடி இடத்துல ரொம்ப டிசிப்ளைன்டா ஒபே பண்ணி ரொம்ப அடங்கி கிடுங்கி இருப்பாங்களா கேட்டிங்கன்னா நியாயமாக நடந்தீங்கன்னா நியாயமாக நடந்துப்பாங்க நீங்க ரொம்ப அன்பா பார்த்தீங்கன்னா பதிலுக்கு அவங்க அன்பாக காட்டுவாங்க நீங்க ஆத்திரப்பட்டா அவங்களும் ஆத்திரப்படுவாங்க நீங்க சிரிச்சா அவங்க சிரிப்பாங்க அவங்க வந்து ஒரு கண்ணாடி மாதிரி துலாம் ராசி பெண்கள்ல வந்து ஒரு கண்ணாடி மாதிரி நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்றீங்களோ பதில் தான் வரும் நீங்க வந்து கல்லெறிஞ்சிங்கன்னா அவங்க திரும்ப கல்லறிவாங்க உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சமமான எண்ணமுடையவர்கள் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் அப்போ உங்களுக்கு அவங்க புரிதல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் இவங்களுடைய தொழில் வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க எந்த அளவுக்கு பணம் கிடைக்கும் கொஞ்சம் பணம் சேர்க்கறது ஆரம்பத்தில் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலுமே கூடல ஓரளவுக்கு அவங்க செட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு இடைவெளி இல்லாமல் அவங்க வந்து நல்ல பணம் சேர்க்குறாங்க ஒரு மணி சேர்க்கறதுல இவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான வீடு வாகனம் ஆடை ஆபரணங்கள் தங்க நகைகள் கோல்டு காயின் சேர்க்கறது சீட் ஃபண்ட்ல பணம் சேர்க்கறது இதை மாதிரி மல்டிப்புள் இடத்துல பணம் சேர்க்க ஆர்வம் முடியவங்க பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறதுலாம் இந்த துலாமுக்கு அடிப்படையிலேயே உண்டு ஏன்னா இது ஒரு பொருள் தத்துவ அம்சமாக இருக்கிறதால காற்று தத்துவ ராசியாக இருக்கிறதால வேகமாக முன்னேறுவாங்க ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் தான் அமைதியா இருப்பாங்க ஆனா ஒரு வாட்டி கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்கா இருப்பாங்க வேக வேகமாக வந்து போய்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் துலாம்புல இருக்கு ஸோ துலாமை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு அட்வான்டேஜ் வந்து நம்ம பார்க்க முடியுது ப்ளஸ் பாயிண்டா மைனஸ் ஏதாவது இருக்கா வீக்னஸ் இருக்கா துலாமுக்கு அப்படின்னா யாரையும் எதிர்பார்க்காம இது தப்புனா தப்பு முகத்துக்கு நேராக சொல்றது ஒரு வீக்னஸ் தான் ஒரு மைனஸ் தான் ஸோ அந்த இடத்துல துலாம் வந்து கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட்டால் நல்லது இது ஒரு வகையில் நல்லதுன்னு சொல்லலாம் நேராக தானே சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஆனால் வந்து இது இவங்களோட சார்ந்தவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு அடுத்தது மைனஸ் என்னென்னா துலாம் வந்து பெருசாக இந்த உலகத்தை பற்றி கவலைப்படுறது கிடையாது யார் என்ன சொன்னாங்கன்னா நம்ம ஹாப்பியாக இருக்குமா நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்காங்களா நமக்கு தேவையான பணம் இருக்கா பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க பிறரை பத்தி அதிகமாக கவலைப்படாதவர்கள் அப்போ சமூகத்தை பத்தியும் மற்றவங்களை பத்தியும் அதிக தேவையில்லாத சிந்தனை உள்ளவர்கள் துலாம் ராசிக்காரங்க இது வந்து ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் துலாம்ல வந்து அடுத்தது ஒரு ஹைலைட்டிங் கேரக்டர் என்னன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா நல்ல அதாவது ஒரு பெரிய இன்கம் எங்க இருக்கு தான் இவங்க இருக்காங்க சின்ன சின்ன இன்கம் பண்ணுறது ரொம்ப கம்மியான காசு கிடைக்குது நிறைய உழைக்கணும் கம்மியாக பணம் வருதுன்னா அதை அவங்க விரும்புகிறதே கிடைக்காது சின்ன கல்லு பெரிய லாபம் அது தான் அவங்க கம்மியாக முதலீடு பண்ணணும் அப்படி இல்லைனா கம்மியாக உழைக்கணும் பெரிய தொழிலாக இருக்கணும் நிறைய பணம் வரணும் அந்த ஆங்கிளில் தான் எப்பயுமே யோசிக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஐடியாலஜி நிறையவே இருக்குது ஆனால் சோஷியலுக்கு சொசைட்டிக்கு ஏதாச்சும் சர்வீஸ் பண்ணுவாங்கன்னா கஷ்டம்னு வந்தால் உதவின்னு கேட்டால் நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க அது சனி உச்சம் பெற ராசியாக இருக்கிறதால கருணை குணமும் கொஞ்சம் உண்டு அந்த கொடுக்குற குணமும் இந்த துலாமுக்கு உண்டு நிறைய தானங்கள் பண்ணுறது இதெல்லாம் இயற்கையாகவே உண்டு ஓகே இப்போ இவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது துலாமுக்கு வருதா மெயினாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா வயிறு பகுதி இது ஒன்று இன்னொன்று வந்து யூரோ ட்ராக் இதுல வந்து இவங்க இன்னொரு விஷயமா நம்ம பார்க்கறது அதே மாதிரி கிட்னி லிவர் இந்த இடத்துலாம் துலாம் ராசி கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் உணவு பழக்கத்தில் ரொம்பவே முக்கியமாக எடுத்துக்கணும் காற்று தத்துவம் ஆசைன்றதால ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எவ்ரிடே இவங்க வந்து கண்டிப்பாக வாக்கிங் ஜாக்கிங் எது வேணால் பண்ணலாம் வார்ம் அப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படி இல்லைனா அந்த காற்று ஏடக்கூடமாக வேலை செய்ய ஆரம்பித்தா நரம்பு மண்டங்களையும் பாதிக்க வாய்ப்பு இருக்குது இதில் கொஞ்சம் கேர் எடுத்தால் மிக மிக நல்லது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இதுக்கப்புறம் இவங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னா மேற்கு திசை நோக்கி நகரும் பொழுது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்குது நிறத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு எப்பயுமே பாசிட்டிவான நிறம் வெளிர் நிறங்கள் ஒயிட்டு ஸ்கை ப்ளூ கடல் நீலம் ஒரு பிங்க் கலர் விஸ்தா கிரீன் இதை மாதிரி நிறம்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா நல்லாயிருக்கும் ஓவராலாக துலாம்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நியாயமானவங்க நடுநிலைமானவங்க சமமானவங்க அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க இப்போது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நன்றி